போராட்டத்தில் ஈடுபட்ட அரசு ஊழியர்களின் தொன்னூற்றைந்து விழுக்காடு கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டதாகவும் இருபத்தி மூன்று ஆண்டுகால பிரச்சினைகள் தீர்க்கப்பட்டதாகவும் கூறியுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அரசு ஊழியர்களை எடப்பாடி பழனிசாமி கொச்சைப்படுத்தி பேசியதை யாரும் மறக்க மாட்டார்கள் என தெரிவித்துள்ளார்.
நாங்கள் எங்களை பொறுத்தவரை, திராவிட மாடல் ஆட்சியை பொறுத்தவரையில் அரசு ஊழியர்களுடைய கோரிக்கைகளை அவர்கள் ஏதாவது கோரிக்கை வைத்து போராடுவது அவர்களுடைய உரிமை. ஆனால் உரிமையோடு போராடக்கூடிய அந்த போராட்டத்தை கூட முடிக்க வேண்டும், அது தொடரக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தோடு தொடர்ந்து அமைச்சர் பெருமக்கள் அவரோடு அழைத்து அழைத்து பேசி எத்தனையோ பலமுறை பேசி அதையெல்லாம் முழு அளவுக்கு தீர்க்கவில்லை என்று சொன்னாலும் ஒரு தொண்ணூத்தைந்து தொண்ணூற்றி மூணு சதவீதம் தீர்த்து வைத்திருக்கிறோம். ஆனால் நாங்கள் டெஸ்மா கொண்டு வரல, எஸ்மா கொண்டு வரல, இரவோடு இரவாக அவங்களை போய் கைது செய்யலை, கொண்டு போய் ஜெயிலில் அடைக்கலை. இதெல்லாம் கடந்த கால அதிமுக ஆட்சி நடந்துச்சு, எங்கள் ஆட்சி இல்லை. இப்போவும் சொல்கிறேன், நாங்கள் வந்து அரசு ஊழியருடைய போராட்டத்தை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டோம். அது மட்டும் இல்லை, நம்முடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் முதலமைச்சராக இருந்தபோது அரசு எந்தெந்த வகையில் சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிறார் என்பதையெல்லாம் கொச்சைப்படுத்தி பேசியதெல்லாம் இந்த நாடு மறந்து விடுவதில்லை என்பதையும் மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.